வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். நம்ம நண்பர் ஒருத்தங்க கேட்டாங்க, எனக்கு பிறந்த நேரம், பிறந்த நாள், நட்சத்திரம் எதுவுமே தெரியாது, நான் எப்படி ஜாதகம் பார்க்கறது அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் அவங்க முன்வைத்தாங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இதற்கு முன்னாடி நம்ம அக்ஷய லக்ன பத்ததியில் ஜாதகம் பார்த்தது கிடையாது. பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது, அது அவருக்கு தெரியாது அப்படிங்கிறது நினைக்கிறேன். அப்போ அவர்கிட்ட சொன்னது, உங்களுக்கு அது எதுவுமே தெரிய வேண்டாம், நீங்கள் யாருக்காக ஜாதகம் பார்க்குறீங்களோ அவங்களுடைய பேர், அவங்களுடைய வயது, அவங்க எந்த ஊரில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத மாத்திரம் சொல்லுங்க, நூற்றி இருபதுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு சொன்னோம். ஏன்னா அக்ஷய லக்ன பத்ததியில் நம்மளுடைய குருஜி Podhuvudaimoorthy சார் வந்து நூற்றி இருபதுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லி பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து நம்மள்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரு ரெண்டு மணி நேரத்தில் நம்ம ஒரு ஐம்பது ஜாதகமோ நூறு ஜாதகமோ பார்க்கலாமா அப்படின்னா, வேற வேற லக்னங்கள் வைத்து அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு மிக எளிமையாக இன்னைக்கு அவங்களுக்கு இதுதான் நடக்கும், இந்த காலகட்டத்துக்கு அப்புறம் தான் நடக்கும் அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியும். அதற்கு வந்து பிரசன்னம் அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எப்படி ஜாதகம் பார்க்குறீங்களோ அதே பலன் அப்படிங்கிறது தான் பிரசன்னத்துலேயும் இருக்கும். உதாரணமாக ஒருத்தங்க ஜாதகம் பார்க்குறாங்கன்னா பிரசன்னையும் சைடில் போட்டு பாருங்க, ரெண்டும் ஒரே கால அளவு ஒரே பலன் அப்படிங்கிறத கொடுக்கும். நம்ம அதை தெரிஞ்சுக்கிண்டு செய்யறதுங்கிறது சிறப்பு அப்படிங்கிறத அவங்கள்ட்ட சொல்லுவோம். ஆனால் ஜாதகம் உங்களுக்கு நன்றாக பார்க்க தெரியணும் அப்படிங்கிறது மட்டும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். சரி, இப்போ இந்த ஒரு நண்பர் காலம்பர கேட்ட கேள்வி திருமணம் சார்ந்த கேள்வியாக இருக்குது, நாங்கள் அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டாங்க. சரிங்க, நூற்றி இருபதுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க, அதே மாதிரி உங்களுடைய வயது, உங்களுடைய பேர், நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கன்னு சொன்னோம். அவங்க சொன்னாங்க, நான் வந்து என்ன பண்ணேன், ALP ஆப்பில் பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு மெத்தட் இருக்குது, அதில் அவங்க கொடுத்த நம்பரை அந்த இடத்துல பதிவு பண்ணேன். பதிவு பண்ணும்போது அவங்களுக்கு வந்த லக்னம் அப்படிங்கிறது சிம்ம லக்னம், மகம் நட்சத்திரம் முதல் பாதம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்குது. திருமணம் சார்ந்த கேள்விங்கிறது சரிதான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே களத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடியது எங்கே இருக்குதுன்னா ஏழாம் பாவக கிரகம்ங்கிறது எட்டுல இருக்குது. அப்போ பிரச்சனை இருக்குதான்னா கண்டிப்பாக திருமண உறவுல பிரச்சனை இருக்குது, தடை தாமதம் அப்படிங்கிறது இருக்குது. யார் காரணம்னு பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம், வருமானம் அப்படிங்கிறது. அப்போ பையனுடைய வருமானத்தை நீங்கள் அதிகமாக எதிர்பார்க்குறீங்க, அது வந்து தகுந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு சொன்னோம். ஆமாம் அப்படின்னாங்க. ரெண்டு வருஷமாகவே பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்களே, இன்னைக்கு இதை கேள்வி கேட்குறீங்களே அப்படின்னா, ஆமாம் ரெண்டு வருஷமாகவே தேடின்னு இருக்கோம், சரியான ஒரு வரன் அப்படிங்கிறது இங்கே அமையலை அப்படிங்கிறது தான் அவங்க சொன்னாங்க. சரிங்க, இப்போ சிம்ம லக்னம் அக்ஷய லக்னமாக பிரசன்ன லக்னம்ங்கிறது சிம்ம லக்னம், மகம் நட்சத்திரம் முதல் பாதம் போகுது, மகம் ரெண்டாம் பாதம் போகும்போது தான் திருமணத்திற்குண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்குது. இன்னும் ஒரு ஆறு மாத காலம் கழிந்து தான் உங்களுக்கு திருமணத்திற்குண்டான அமைப்பு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. தெரிந்த வரன், பார்த்த வரன் அப்படிங்கிறது தான் இங்கே அமையும். வரனோட அமைப்பு அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். கிரகங்கள் ஒரு சிறிய வாய்ப்பு அப்படிங்கிறது உங்கள் ஜாதகப்படி கொடுக்குது. திருமணம்ங்கிறது நடக்கும் அப்படிங்கிறதே அவங்களுக்கு சொன்னோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்குறோன்னு எப்படி சொன்னீங்க அப்படின்னு தான் அந்த பெற்றோர்களுடைய கேள்வி. உண்மையிலேயே பிரசன்னத்தில் அதெல்லாம் சொல்ல முடியுமா அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம். கண்டிப்பாக அக்ஷய லக்னம்ங்கிறது அவங்களுக்கு சிம்ம லக்னமாக இருந்தது. நான் ஒரு நிம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உதாரணமாக கடக லக்னம் ஆயில்ய நட்சத்திரம் போனாலுமே திருமணத்திற்குண்டான வாய்ப்புங்கிறது இருக்காது. இப்போ மகம் ஒன்று மகம் இரண்டாம் பாதத்தில் தான் திருமணத்திற்குண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். கோச்சார கிரகங்கள் அனுசரித்து தான் அந்த திருமணம் இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் நடக்கும் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொன்னோம். ரொம்ப சந்தோஷம். இன்னும் நிறைய கேள்விகள் அப்படிங்கிறத அவங்க கேட்டாங்க. வருமானம் சம்பந்தப்பட்டது, வீடு சம்பந்தப்பட்டது அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருந்தது. மனை தற்போது வாங்க முயற்சிக்க வேண்டாம், அதில் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும், கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்கணும். ஒரு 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 வருஷம் பொறுத்து வாங்குவதுங்கிறது சிறப்பு. தற்காலம் மனை வாங்குவதற்குண்டான முயற்சிகள் மட்டுமே. இந்த குழந்தைக்காக தனியாக வீடு தாட்டி செய்யணும்னா ஒரு வருஷம் கழிந்து செய்வதுங்கிறது சிறப்பு அப்படிங்கிறத அவங்களுக்கு சொன்னோம். ரெண்டு வருஷம் பார்த்துட்டு இருந்தோம், எதுவுமே சரியாக நடக்கலை, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இருக்குது, அமைப்பு இருக்குது, முயற்சி பண்ணின்னு இருக்கோம், இன்னும் ஆறு மாதம் அப்படிங்கிறது அமையும், அதுக்கப்புறம் தான் வாங்குறதுக்கு ரெடி ஆகும் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஏஎல்பியில் மிக எளிமையாக பிரசன்ன முறையில் ஒரு நண்பருக்கு ஜாதகம் பார்க்கலாமானா ஜாதகம் பார்க்கலாம். மீண்டும் இதுபோல் சந்திக்கலாம். நன்றி.